வணக்கம். நம்ம செய்ய வேண்டிய கடமைகள்லேருந்து செய்ய தவறினா நமக்கு என்ன தண்டனை கிடைக்கும், அது எவ்வளவு கடுமையாக இருக்கும் அப்படிங்கிறதுக்கு உதாரணமாக தான் இப்போ ஒரு கதையை பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். சப்த ரிஷிகளில் ஒருத்தரான பிருகு முனிவர் ரொம்ப கோவக்கார முனிவரும் கூட. பெருமாள்கிட்டையும் பார்த்தாச்சு, சிவபெருமான்கிட்டையும் பார்த்தாச்சு. அவருடைய மகனான சுக்கிரனை பற்றிய கதை தான். பிருகு முனிவர் ஒரு சமயம் கடுமையான தவம் மேற்கொள்றதுக்கு முடிவு செஞ்சுட்டாரு. அதுக்கு தனக்கு உதவியாக தன்னுடைய மகனான சுக்கிரனை கூட்டிட்டு போறாரு. சுக்கிரனும் தன்னுடைய தந்தைக்கு தேவையான உதவிகளை ரொம்பவும் தூய்மையான மனசோடையும் முழுமையாகவும் செஞ்சுக்கிட்டே வராரு. பிருகு முனிவரும் கடுமையான தவத்தை தொடர்ந்துக்கிட்டே வராரு. காலங்கள் ஓடிக்கிட்டே இருக்கு. பிருகு முனிவர் ஆழ்ந்த தவத்தில் இருக்கார். ஒரு சமயம் சுக்கிரன் கொஞ்சம் ஓய்வு எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு உட்காந்து ஓய்வு எடுத்துட்டு இருக்காரு. அந்த சமயத்தில் வானத்தில் பார்த்துட்டு இருக்காரு. வானத்தை பார்க்கும்போது ஒரு பெண் அங்கே பார்க்குறாரு. அந்த பெண் ரொம்ப பார்க்கறதுக்கு அழகாக இருக்காங்க. பார்த்ததும் சுக்கிரனுக்கு ரொம்பவும் பிடிச்சு போயிடுச்சு. கண்டிப்பாக வானத்திலிருந்து பறந்துக்கிட்டு மேலோகம் நோக்கி போகிறாங்கன்னா இவங்க இந்த பூலோகத்தை சேர்ந்த பெண்மணி கிடையாது அப்படிங்கிறத ஊர்ஜிதமாக முடிவு பண்ணிடுறாரு சுக்கிரன். அப்போ இவங்க கண்டிப்பாக சொர்க்கலோகத்தை சேர்ந்த பெண்ணாக தான் இருக்கணும் அப்படின்னு முடிவு செஞ்சிடுறாரு. இப்போ அந்த பெண் மேலே அவருக்கு ஒரு ஈடுபாடு வந்துடுச்சு, விருப்பம் ஆயிடுச்சு. என்ன பண்ணுறாரு, தன்னுடைய தந்தைக்கு செஞ்சுட்டு இருந்த சேவையை மறந்து அப்படியே விட்டுட்டு அவர் இப்போ வானுலகத்துக்கு போகணும். பூத உடலோட போக முடியாது இல்லையா? அதனால் தன்னுடைய உடலை இங்கேயே விட்டுட்டு ஆன்மாவை மட்டும் எடுத்துக்கிட்டு அவர் போகிறார். ஆன்மாவா மேலோகத்துக்கு போகிறார். அந்த பெண் வந்தாங்க இல்லையா, அந்த பெண்ணை தொடர்ந்து பின்தொடர்ந்தே போகிறாங்க. அவர் நினச்ச மாதிரியே அவங்க விண்ணுலகத்தை சேர்ந்த ஒரு பெண் தான் போகிறாங்க. அவங்களுடைய வாயில் கதவுகள் திறக்குது சொர்க்கலோகத்தில். அவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா அவங்களுடைய பேர் விஸ்வாசி. அவங்க வந்து அப்சரசு சொல்வாங்களே அந்த மாதிரி தேவதைகளில் சேர்ந்த ஒருத்தர். இவருக்கு மட்டும்தான் அந்த பெண் மேலே ஈடுபாடு இருக்கும் அப்படிங்கிற எண்ணத்தில் தான் அவர் வந்தார். ஆனால் அந்த பெண்ணுக்குமே சுக்கிரன் மேலே ஒரு ஈடுபாடு இருக்குது. அவங்களுமே அதை வெளிப்படையாக உணர்த்திட்டாங்க. இந்த புரிதலுக்கு அப்புறம் என்ன ஆச்சு அப்படின்னா, ரெண்டு பேரும் அங்கேயே அந்த சொர்க்கலோகத்திலேயே ஒரு குடில் அமைச்சு அங்கே வாழ ஆரம்பிச்சிட்டாங்க. மாத கணக்கு வருட கணக்கு கிடையாது, யுகங்கள் கணக்காக. அதாவது கிட்டத்தட்ட எவ்வளோனா 8 சதுர் யுகங்கள். 8 சதுர் யுகங்கள். ஒரு யுகம்னா என்ன, திரேதாயுகம், துவாபர யுகம், கலியுகம் அந்த மாதிரி இருக்கு இல்லையா? அந்த மாதிரி 4 யுகங்கள் சேர்ந்தது தான் ஒரு சதுர்யுகம். அப்போ 8 × 4 32 யுகங்கள் ஒன்றா சேர்ந்து வாழறாங்க, சந்தோஷமாக வாழறாங்க. எப்பயுமே வந்து எல்லாருக்கும் இந்த மாதிரி ஒரு வாய்ப்பு அமைஞ்சிடாது இல்லையா? இவர் ஒரு முனிவருடைய மகனாக இருந்தாலும் தன்னுடைய தந்தைக்கு செய்ய வேண்டிய கடமையை மீறி பூத உடலை விட்டுட்டு தான் அவர் விண்ணுலகத்துக்கு போகிறாரு. இந்த மாதிரி எல்லாராலையும் முடியுமா? கண்டிப்பாக முடியாது. அதுவும் சொர்க்கலோகம் சென்று அங்கே அவங்களுக்கு பிடிச்ச பெண்ணோட வாழ்கிற வாழ்க்கை வந்து எல்லாருக்கும் அப்படியே அமைஞ்சிருமா? கண்டிப்பாக இல்லை. அதே மாதிரி தான் அவருடைய பூர்வ புண்ணிய பயன்கள்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி பலன்கள் இருக்கிற வரைக்கும் அவங்க சந்தோஷமாக வாழ்ந்தாங்க. அதுக்கப்புறமா காலத்தின் கட்டாயமாக அந்த சுக்கிரன் இருக்கார் இல்லையா, அவருடைய ஆன்மா அங்கே சொர்க்கலோகத்தை விட்டு விரட்டி அடிக்கப்படுது. ரொம்பவும் துயரமான சம்பவம் தான். அதே சமயத்தில் அந்த தேவதை இருந்தாங்க இல்லையா, விஸ்வாசி, அவங்களையும் சும்மா விடலை. அவங்களையும் வந்து இனிமேல் நீங்கள் இங்கே இருக்க முடியாது, பூலோகத்துக்கு போய் வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பி வச்சிடுறாங்க. அந்த மாதிரி முதல்ல வந்து யார் வந்தா? சுக்கிரன் வராரு இல்லையா, சுக்கிரனுடைய ஆன்மா வருது. அது ஒன்றும் சாதாரணமாக வந்துடலைங்க. வர வழியில பல துன்பங்களை அடைஞ்சுதான் கீழே வருது. வரும்போது அங்கே சந்திர மண்டலம் இருக்கும் இல்லையா, அந்த இடத்துல வரும்போது சரியான மழை காற்று. அந்த மழை காற்றுல அவருடைய ஆன்மா வந்து அலக்கழிக்கப்படுது. இங்கே அங்கே அப்படின்னு சொல்லிட்டு இழுத்துக்கிட்டு வருது. எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அது ஒரு அழகான பசுமையான விவசாயமே பிரதானமாக இருக்கக்கூடிய ஒரு கிராமம். அங்கே சில அந்தணர்கள்லாம் இருக்காங்க இல்லையா, அவங்களுடைய வேலை எப்படின்னா, அவங்க என்ன செய்வாங்க, தினமும் விவசாயம் பார்க்கணும். அதன் மூலமாக வர தானியங்களை வச்சு அவங்களுடைய வாழ்க்கையை ஓட்டிக்கிட்டு வந்தாங்க. அந்த மாதிரி இருக்கவங்களுடைய ஒரு குடில் பக்கமாக வருது. அங்கே ஒரு தம்பதி வாழ்ந்து வந்தாங்க. ரொம்பவும் மன ஒத்துமையோட சந்தோஷமாக வாழற தம்பதி அவங்க. அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த துறவி என்ன பண்ணுவார், தினம் போவார், விவசாயம் பார்ப்பார். அதன் மூலம் கிடைக்கிற தானியத்தை எடுத்துகிட்டு வந்து வீட்டில் கொடுத்து அவங்களுடைய மனைவி சமைச்சு கொடுக்கறத சாப்பிட்டுட்டு ரொம்பவும் சந்தோஷமாக குடும்பம் நடத்திட்டு வந்தாங்க. அன்றைக்கும் அதே மாதிரி தான் அவர் விவசாயம் பார்த்துட்டு வீட்டுக்கு அவருக்கு கிடைச்ச தானியம், ஊதியமான தானியத்தை எடுத்துகிட்டு வராரு. வர வழியில் ஒரு ஆறை பார்க்குறாரு. அந்த ஆற்றங்கரையை பார்த்ததும் அவருக்கு ரொம்பவும் காலையிலேருந்து உழைச்சதுனால ரொம்பவும் உடல் வலி. இந்த ஆற்றுல குளிச்சுட்டு அப்புறமா போகலாம் அப்படின்னு முடிவு செய்கிறாரு. கொண்டு வந்த தானியங்களை பத்திரமா ஆற்றங்கரையில் வச்சுட்டு அவர் குளிக்க போகிறாரு. குளிச்சிட்ருக்காரு. அந்த சமயத்தில் அந்த சுக்கிரனுடைய ஆன்மா அங்கே சந்திர மண்டலத்திலேருந்து இடி மழையோடு வந்தது பாருங்க. அந்த ஆன்மா வந்து அந்த நெல்மணிகளில் கலந்துடுது. இவருக்கு தெரியாது அந்த துறவிக்கு. இவர் வழக்கம் போல் தூய்மையாக குளிச்சுட்டு அந்த சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு அந்த தானியங்களை எடுத்துக்கிட்டு வீட்டுக்கு போகிறாரு. வீட்டுக்கு போய் அவருடைய மனைவி கிட்ட கொடுக்குறாரு. அவங்களும் வந்து நல்லா சுத்தம் பண்ணி அழகாக சமைச்சு அவருக்கு கொடுக்குறாங்க. அந்த உணவு பரிமாறப்படுது. எந்த உணவு? அந்த சுக்கிரனுடைய ஆன்மா இருந்தது இல்லையா, அந்த உணவு.
அந்த துறவியும் ரொம்பவும் சந்தோஷமாக சாப்பிட்றாங்க. சாப்பிட்டுட்டு இவங்களுடைய வாழ்க்கை ரொம்பவும் சந்தோஷமாக இருந்தது. இப்போ வந்து என்ன ஆச்சுன்னா, அந்த துறவியோட உடம்புக்குள்ளே இந்த சுக்கிரனுடைய ஆன்மா போயிடுச்சு. அதுக்கப்புறம் நாட்கள் சென்றுச்சு. அந்த துறவிக்கும் அவங்க மனைவிக்கும் ரொம்ப நாளாக குழந்தை இல்லாமல் இருந்தது. இப்போது சுக்கிரனுடைய ஆன்மா அவருக்குள்ளே இருக்கு இல்லையா? இப்போ என்ன ஆச்சுன்னா, அவங்களுடைய மனைவி கர்ப்பமாகறாங்க. ஆமாம், சுக்கிரனே அவங்களுக்கு மகனாக பிறக்கிறாரு. ரொம்பவும் நல்ல முறையில் வளர்க்குறாங்க. நல்ல அறிவு புகட்டி நல்ல வழியில் வளர்க்குறாங்க குழந்தைய. நாட்கள் செல்லுது. அந்த துறவிக்கு வந்து ரொம்பவும் வந்து சாமி பக்தி எல்லாம் ஜாஸ்தி தான். ரொம்பவும் நேர்மறையான வழியில் நடந்துக்கிறவர். என்ன ஆகுது அப்படின்னா, ஒரு நாள் இந்த சுக்கிரன் வந்து இப்போ வந்து இந்த துறவியோட மகன் காணோம், அவரை எங்கே தன்னுடைய மகனை காணோம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா இடத்துலையும் ரொம்ப நேரம் தேடிட்டு இருக்காங்க. என்ன ஆச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நாள் இவர் வந்து இந்த சுக்கிரன் வந்து காட்டு வழியாக போகும்போது ஒரு மானை பார்க்குறாரு. மானை பார்த்ததும் அவருக்கு பூர்வ ஜென்ம ஞாபகம் எல்லாம் வந்துருச்சு. ஆமாம், அதே தான், அந்த மான் தான் அந்த சொர்க்கலோகத்திலேருந்து அனுப்பி வச்சாங்களே தேவதை விஸ்வாசி, அவங்க இந்த ஜென்மத்தில் ஒரு மானா, அழகிய மானா உருவெடுத்து அந்த காட்டில் இருந்தாங்க. அதே காட்டுக்கு தான் இப்போ சுக்கிரனும் வந்திருக்காரு மனித உருவில். ரெண்டு பேரும் பார்த்ததும் ரெண்டு பேருக்கும் முன்னாடி இருந்த ஜென்மத்தோட ஞாபகங்கள்லாம் வந்துடுச்சு. அதனால ரெண்டு பேரும் திருமணம் செஞ்சுக்கிறாங்க. அவங்களுக்கு ஒரு அழகான குழந்தையும் பிறக்குது. அந்த அழகான குழந்தையோட அங்கே இருந்துட்டு வராங்க. இந்த துறவி வந்து தன்னுடைய மகனை காணோன்னு தேடிட்டு வராரு இல்லையா? இந்த நிகழ்வெல்லாம் பார்த்ததும் அவருக்கு ஒரே கோவம். என்னுடைய மகனா இருந்துக்கிட்டு நீ இப்படி பண்ணுவியா, எந்த தைரியத்துல பண்ண அப்படின்னு சொல்லிட்டு அந்த முனிவர்கள், சில முனிவர்களுக்கே உரித்தான கோவத்துல மகன்னும் பார்க்காம ஒரு சாபத்தை கொடுத்துட்றாரு. என்ன சாபம் அப்படின்னா, அவருடைய அந்த சுக்கிரன் இப்போ இந்த ஜென்மத்துல இருக்கார் இல்லையா, மனித ஜென்மத்துல, அவர் ஒரு பாம்பினால தீண்டப்பட்டு இறந்துடுவாரு அப்படின்னும், அடுத்த ஜென்மத்துல ஒரு மலைப்பாம்பா உருவாவாரு, அதாவது உருவெடுப்பாரு அப்படிங்கிற மாதிரியும் பிறப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு அதே மாதிரி நடக்குது. அடுத்த ஜென்மத்துல ஒரு அரசரா பிறக்கிறாரு சுக்கிரன். அது அடுத்த ஜென்மத்துல கங்கை ஆற்று பக்கத்துல ஒரு துறவிக்கு மகனா பிறக்கிறாரு. ஆமா, இப்போ வந்து அவர் ஒரு துறவிக்கு மகனா பிறக்கிறாரு. அதுவும் வயோதிக காலத்துல இருக்காரு. இதே சமயத்துல பிருகு முனிவர் வந்து என்ன பண்ணிட்டு இருந்தாரு, தவம் பண்ணிட்டு இருந்தாரு இல்லையா? இப்போ அவர் கண்ணு விழிச்சு பார்க்கறாரு. கண்ணு விழிச்சு பார்க்கும்போது தன்னுடைய மகன் அங்க இல்லை அப்படிங்கிறது அவருக்கு தெரியுது, அதாவது உயிருடன். உடனே என்ன பண்றாரு, அந்த உடம்பு வந்து சிதஞ்செல்லாம் போகலைங்க. இத்தனை ஆயிரம் வருஷங்கள் யுகங்கள் எல்லாம் கடந்திருந்தாலும் அந்த உடம்பு வந்து கொஞ்சம் இப்போ சாப்பிடாம இருந்தா எப்படி இருக்கும், தேய்மானம் இருந்ததை தவிர சிதைஞ்சு போகலை. அவர் உடனே யமதர்மனுக்கு கூப்பிட்டு கேட்கணும், அவருக்கு சாபம் கூப்பிட்டுடணும் அப்படின்னே பிருகுமுனிவர் முடிவு பண்ணுறாரு. இது யமதர்மனுக்கு தெரிஞ்சிடுது. தெரிஞ்சதும் உடனே அங்கே தோன்றிட்டு நடந்த விஷயத்தை எல்லாத்தையும் சொல்கிறாரு. எப்படி சுக்கிரன் ஒரு பெண்ணான விஸ்வாசியை பார்த்து அவங்க மேலே காதல் கொண்டு அவங்க பின்னாடி போனது, இத்தனை யுகங்கள் வாழ்ந்தது, அதுக்கப்புறம் இத்தனை பிறவிகள் எடுத்தது, இப்போ சாபம் கொண்டு அவருடைய வயோதிக காலத்தில் இருக்கிறது எல்லாத்தையும் யமதர்மன் சொல்கிறாரு. உடனே பிருகு முனிவருக்கு எவ்வளோ ஒரு தவ பலம் இருக்கும், அதே நேரத்தில் தன் மகன் மீது பாசமும் இருக்கு இல்லையா? அதனால் அந்த வயோதிக இதில் இருந்து அந்த உயிரை எடுத்து தன்னுடைய மகன் உடம்புக்கே உயிரை வர மாதிரி பிருகுமுனிவர் செஞ்சிடுறாரு யம தர்மராஜாவோட உதவியால். இதுவும் நடந்தாச்சு. இப்போது சுக்கிரன் வந்து என்னாச்சு, இவருடைய தவறெல்லாம் உணர்ந்துடுறாரு. தன்னுடைய ஒரு நிமிடம் தன்னுடைய கடமையிலேருந்து தவறதுனால எவ்வளோ பெரிய தவறு நடந்துச்சு அப்படிங்கிறத அவர் புரிஞ்சுக்கிறாரு. அடுத்ததாக என்ன ஆகுது, இப்போ வந்து மறுபடியும் தவம் மேற்கொள்ள ஆரம்பிக்கிறாரு. பயங்கரமான தவம், எல்லா கலைகள்லையும் இவர் தான் திறமையானவர் அப்படிங்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை வர மாதிரி எல்லா கலைகளையும் கற்றுக்கிட்டாரு. நல்ல தவபலமும் வந்துருச்சு. ரொம்ப சிறப்பாக போயிட்டு இருந்தது. இதை பார்த்த அசுரர்களுக்கெல்லாம் இவரை நம்ம குருவாக்கிக்கிட்டா என்ன அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணம். ஏன்னா அவங்களுக்கு குரு கிடையாது இல்லையா? தேவர்களுக்கு குருவா பிரகஸ்பதி இருக்காரு. எல்லா சமயத்திலையும் யோசனைகள் செஞ்சு அவங்கள காப்பாத்துறதுக்கு அவர் இருக்காரு.
அசுரர்களுக்கு
குருன்னு யாரும் கிடையாது, இவர் இவ்வளவு திறமையா இருக்காரே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அவங்களுடைய கோரிக்கையை வைக்கிறாங்க. சுக்கிரனும் ஏத்துக்கிறாரு. இதன் மூலமாக தான் சுக்கிரன் சுக்கிராச்சாரியராக ஆகிறாரு. ஏன்னா அசுரர்களுடைய ஆச்சாரியார் இல்லையா குரு, அந்த மாதிரி முறையில் குருவாகிடுறாரு. அவங்கள ரொம்பவும் சீர்படுத்தி நல்லபடியாக காப்பாத்துறதே குறிக்கோள்னு வாழ்ந்துட்டு இருக்காரு. இப்போது உங்களுக்கெல்லாம் தெரியும், தேவர்கள் வந்து அமிர்தத்தை சாப்பிட்றதுனால அவங்களுக்கு சாகாவரம் இருக்குது அப்படின்னு. ஆனால் அசுரர்களுக்கு அப்படி கிடையாது. இப்போ தேவர்களுக்கும் அசுரர்களுக்கும் போர் ஏற்பட்டால் என்ன ஆகும், யார் பக்கம் பலவீனமாக இருக்குது? இது வந்து சுக்கராச்சாரியாருக்கு ரொம்ப மன வருத்தமாக இருந்துக்கிட்டே இருந்தது. ஒரு முடிவு பண்ணுறாரு, சரி நம்ம நேராக சிவபெருமான் கிட்ட தவம் இருப்போம், ஒரு வரத்தை வாங்கிடுவோம், இப்படி இவங்களுக்கெல்லாம் உயிர் கொடுக்குற வரம், அதாவது சஞ்சீவினி மந்திரம் வரமாக வாங்கிறதுக்காக கடுமையான தவத்தை ஆரம்பிச்சிட்டாரு. தவம் நல்ல முறையில் நடந்துக்கிட்டே இருக்கு. இப்போ தேவர்களுடைய குருவான பிரகஸ்பதிக்கு ஒரு யோசனை. இப்போ சஞ்சீவினி மந்திரத்தை சுக்கிராச்சாரியார் வாங்கிட்டாருன்னா அது யாருக்கு லாபமாக இருக்கும்? அசுரர்களுக்கு இல்லையா? ஆனால் இது தேவர்களுக்கு நல்லதில்லை. அதனால உடனே இந்திரனை பார்க்குறாங்க. தேவேந்திரன் தேவர்களின் தலைவனை போய் பார்க்குறாங்க. இதை எப்படியாவது தடுத்து நிறுத்தணும் அப்படின்னு சொல்கிறாரு. உடனே தேவேந்திரனும் தன்னுடைய மகளான ஜெயந்தியை கூப்பிட்டு, இந்த மாதிரி சுக்கராச்சாரியாரோட தவத்தை நீ வந்து உன்னுடைய திறமையை வச்சு நிறுத்தணும் அப்படின்னு சொல்லிடுறாரு. சஞ்சீவினி மந்திரத்தை அவர் வாங்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி கட்டளை கொடுத்துறாரு. உடனே அப்பா சொல்லியாச்சு, தேவர்களுடைய தலைவனான இந்திரனும் சொல்லியாச்சு இல்லையா? ரெண்டு பேரும் ஒருத்தர் தான். அவங்க உடனே ஜெயந்தி வராங்க சுக்கிராச்சாரியார் தவம் பண்ணிட்டு இருக்க இடத்துக்கு. கடுமையான தவம். இப்போ சுக்கிராச்சாரியார் எப்படி ரொம்ப கடுமையான தவத்தில் இருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தலை கீழே தொங்கி மரத்தில் அவர் தவம் பண்ணிட்டு இருக்கார். ஏன்னா சிவபெருமானுடைய மனம் இறங்கலை, எப்படியாவது அவர்கிட்ட இருந்து வரத்தை வாங்கிடணும் அப்படிங்கிறதுக்காக தவம் ரொம்ப கடுமையாக இருக்குது. ஜெயந்தி வந்தாங்க இல்லையா, அவங்க என்ன பண்ணுறாங்க, எல்லா முறையிலையும் முயற்சி பண்ணுறாங்க. அவங்க கிட்ட இருக்க விஷவாயு இருக்கு இல்லையா, அதை கூட அவங்க வந்து அந்த சுக்கராச்சாரியரை சுற்றி பரவ விடுறாங்க. அதன் மூலமாக அவர் தவத்தை நிறுத்திடுவார்னு. ஆனாலும் அவர் தவத்தை அவ்வளவு கடுமையான விஷவாயுவையும் கடந்து தவத்தை மேற்கொள்கிறாரு. ஜெயந்தியால் ஒன்றுமே பண்ண முடியலங்க. பல்லாயிரக்கணக்கான வருடங்கள் வந்து அவர் தவம் இருக்கிறாரு. சிவபெருமான் வந்து வரத்தை வந்து கொடுக்கணும். இப்போது சிவபெருமான் வந்தாச்சு, என்ன வரம் வேணும்னு கேட்குறாரு. சஞ்சீவினி மந்திரம். சிவபெருமான் இல்லை, இது வந்து உலக நியதிக்கு மாறானது, நான் தரமாட்டேன், எல்லா உயிர்களுக்கும் ஒரே நியதி தான் இருக்கணும். இவர் ஒத்துக்க மாட்டாரே சுக்கராச்சாரியார், எனக்கு வேணும் அந்த வரம், அதுக்காக தான் நான் தவம் இருந்தேன், எனக்கு அந்த வரத்தை நீங்கள் கொடுத்தே ஆகணும்னு கேட்குறாரு. சிவபெருமானும் வேற வழி இல்லாமல் அந்த வரத்தை தந்துடுறாரு. இப்போ என்ன ஆகுது பாருங்க, சஞ்சீவினி மந்திரம் வந்து சுக்கராச்சாரியாருக்கு கிடைச்சாச்சு. ஆனால் ஜெயந்திக்கு அதில் விருப்பமே கிடையாது. ஏன்னா தன்னுடைய தந்தை என்ன சொல்லியிருக்காரு, அந்த மந்திரம் அவருக்கு கிடைக்கக்கூடாது. ஆனால் கிடைச்சிருச்சு, அவங்களால ஒன்றும் பண்ண முடியல. குறைஞ்சபட்சம் கொஞ்ச நாளுக்காவது தடுத்து நிறுத்தலாம் அப்படிங்கிறதுக்காக அவங்க சுக்கராச்சாரியார்கிட்ட வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, பொய் தான், எனக்கு உங்களை பிடிச்சிருக்கு, உங்களை திருமணம் செஞ்சு உங்கள் கூட இருக்கணும்னு விருப்பப்படுறேங்கிறாங்க. சுக்கராச்சாரியார் இல்லை, முடியவே முடியாது அப்படிங்கிறாரு. இல்லை, எனக்கு உங்களை பிடிச்சிருக்கு அப்படிங்கிறாங்க. காந்தர்வ மணமாவது நீங்கள் பண்ணிக்கணும் அப்படிங்கிறாங்க. காந்தர்வ மணம் அப்படின்னு ஒரு பெண் சொல்லிட்டா அவங்க பண்ணி தான் ஆகணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு நெறிமுறை இருந்தது அப்போது. அதனால் சுக்கராச்சாரியாருக்கு மறுக்க முடியல. ஒரு 10 உங்களுக்கு மனைவியாக இருந்து சேவை செய்கிற பாக்கியத்தை எனக்கு கொடுங்கன்னு ரொம்பவும் வேண்டி கேட்குறாங்க. சுக்கராச்சாரியாரும் வேறு வழி இல்லாமல் ஒத்துக்கிறாரு. காலங்கள் ஓடுது, நிறைய போர்கள் நடக்குது தேவர்களுக்கு அசுரர்களுக்கு. 10 வருட காலம் முடிஞ்சிருச்சு இல்லையா? இப்போ ஜெயந்திக்கு வேறு வழி இல்லை. சரி, இப்போ தேவர்களுக்கும் அசுரர்களுக்கும் நடந்த போரில் நிறைய அசுரர்கள் வந்து உயிரிழக்கிறாங்க. இப்போ என்ன பண்ணுறாரு சுக்கராச்சாரியார், அந்த சஞ்சீவினி மந்திரத்தை வச்சு எல்லாருக்கும் உயிர் கொடுத்துக்கிட்டே இருக்காரு. எத்தனை வாட்டி வேணால் கொடுத்துக்கிட்டே இருக்காரு, மறுபடியும் மறுபடியும் மறுபடியும். தேவர்களால் அவங்களுக்கு ஈடு கொடுத்து சண்டை போடவே முடியல. உடனே எல்லாரும் போகிறாங்க. எங்கே போகிறாங்க? பிரகஸ்பதி தேவர் குரு இருக்காங்களே, அவர்கிட்ட போய் சொல்கிறாங்க, பாருங்க குரு, இந்த மாதிரி எங்களால் முடியல அப்படின்னதும் உடனே அவர் போய் சிவபெருமான்கிட்ட சொல்கிறாரு, நீங்கள் கொடுத்த வரத்தை இவர் தப்பாக பிரயோகிக்கிறாரு அப்படின்னு சொல்லிடும். சிவபெருமானுக்கு கோவம் வந்துடுது. எல்லா இடத்துலையும் தேடுறாரு, ஆனால் எங்கேயுமே சுக்கராச்சாரியார் கிடைக்கவே இல்லை. சிவபெருமானுக்கு ரொம்ப கோபம் ஆயிடுச்சு. அவர் உட்காந்து ஒரு ஞான திருஷ்டியில கடுமையான தவத்தில் உட்கார்றாரு. அப்போ ஞான திருஷ்டியில கண்டுபிடிச்சிடுறாரு. இந்த சுக்கராச்சாரியார் என்ன பண்ணியிருக்காருன்னா, சிவபெருமானுக்கு விஷயம் தெரிஞ்சிருச்சுன்னு தெரிஞ்சு போச்சு, எப்படி இருந்தாலும் தண்டனை உறுதின்னுட்டு தன்னுடைய உருவத்தை ரொம்ப குட்டியாக்கி சிவபெருமானுடைய அந்த சூலம் இருக்கு இல்லையா, அதுலேயே போயிட்டு இருந்துடுறாரு, தஞ்சம் அடைஞ்சிடுறாரு. இப்போ சிவபெருமானுக்கு அவர் இருக்க இடம் தெரிஞ்சிடுது. உடனே கோபம் கொண்டு ரொம்ப கோபத்தோட கண்ணை விழிச்சு சுக்கராச்சாரியரை முழுங்கிடுறாரு. விழுங்கியாச்சு. இப்போ சுக்கராச்சாரியர் சிவபெருமானோட வயிற்றுக்குள்ள இருக்காரு. வயிற்றுக்குள்ள போனவர் அங்கேயாவது போய் சும்மா இருக்கலாம்ல? இல்லவே இல்லை. அங்கேயும் போய் தன்னுடைய கடுமையான தவத்தை மேற்கொள்றாரு. இதுவும் எத்தனை வருஷங்கள்னா சில ஆயிரம் வருஷங்கள் கிட்ட நல்லா தவம் பண்றாரு. சிவபெருமானுக்கு இவரை வச்சு என்ன பண்றதுன்னே தெரியல. என்ன ஒரு பக்தி, எப்படி இப்படி எல்லாம் தவம் பண்ண முடியுதுன்னு அவருக்கு என்ன பண்றாருன்னா, இப்போ வந்து சுக்கிரனா பிறந்து சுக்கராச்சாரியர் ஆயிட்டார் இல்லையா, இப்போ அவருக்கு ஒரு வரமும் தரார். அதாவது சுக்கிர பகவான் ஆக்குறார். எப்பயுமே வானில வந்து வெளிச்சமா ஒரு கிரகம் இருக்கு பாருங்க, சுக்கிரன். அதுதான் இப்போ நம்ம சுக்கராச்சாரியார். அதுக்கான வரத்தை கொடுத்து அவருக்கு நிறைய வரங்களை கொடுத்து ஆசைகளை கொடுத்து ஆசீர்வாதமும் பண்ணிடுறாரு. ஆமாங்க, கடுமையான தவம் இருந்து ஒரு முனிவருடைய மகனா பிறந்தாலும் இப்போ பகவான் சுக்கிர பகவானா ஆயிருக்காரு. எவ்வளோ ஒரு பெரிய விஷயம். ஆனால் அவர் பண்ண சில தவறுகளால் அவர் பட்ட கஷ்டங்கள் அப்படிங்கிறது கொஞ்சம் நஞ்சம் கிடையாது. அதுவும் நம்ம ஒத்துக்கிட்டு தான் ஆகணும். ஆமாம், இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா, நம்மளுடைய கடமைகளை நம்ம சரியாக செஞ்சிடணும், அதையும் நல்லதே செய்யணும்.